அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் கோவை எஸ்கேபி சிட்டாடல் லைஃப் ஸ்கில் அகாடமியின் சார்பாக பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நம்முடைய சிவில் இன்ஜினியரிங் தமிழ் டிவி வண்டி பைதா சேனலுக்கு தொடர்ந்து நீங்கள் தந்து வருகிற ஆதரவுக்கு நன்றிகள். இதுவரை நம்முடைய சேனலில் தமிழும் பொறியியலும் என்ற தலைப்பில் தமிழினுடைய பக்தி இலக்கியமாகிய அபிராமி அந்தாதியை நாம் எடுத்துக்கொண்டு அதனுடைய பாடல்களை ஒவ்வொன்றாக நான் வழங்கி வருகிறேன். இந்த பதிவிலும் அதைத் தொடர்ந்து பதினாறாவது பாடலை நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலை முதலில் பழந்தமிழ் பாடல் வடிவத்தில் நாம் தந்துவிட்டு அதன் பிறகு இளைஞர்களும் அன்பர்களும் எளிதில் படித்து பயன்பெறும் வகையிலே மிக எளிய தமிழ்ச் சொற்களில் ஒரு வடிவத்தில் தந்திருக்கிறேன். அதன் பிறகு ஒவ்வொரு சொல்லுக்கும் அரும்பதை ஒரு உரை ஒரு அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாகீச கலாநிதி Ki.Va. Jaganathan அவர்கள் எழுதிய இரண்டு புத்தகங்களின் அடிப்படையிலே அந்த விரிவான உரையை தற்காலத்திற்கு ஏற்ற தமிழில் மிகச் சுருக்கமாக மிக எளிதாக்கி ஒரு பொழிப்புரை வழங்கியிருக்கிறேன். கடைசியில் கிவாஜா அவர்களுடைய தனிப்பட்ட குறிப்புகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஆகவே கடந்த பாடல் பைங்கிளியே என்று முடிந்ததால் அந்தாதி பாடலினுடைய இலக்கணத்தின்படி இந்த பாடல் மீண்டும் கிளியே என்று ஆரம்பிக்கிறது. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே, ஒளிரும் ஒரு ஒளிக்கிடமே, எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே, வெளிமுதற் பூதங்களாகி விரிந்த அம்மே, அழியேன் அறிவுக்கு அளவான அதிசயமே. இப்படி பிரித்து படித்தால்தான் இந்த கடைசி வரியெல்லாம் உங்களுக்கு முழுமையாக புரியும். ஆகவேதான் நாம் இந்த வடிவிலே இந்த பாடலை பிரித்து தந்திருக்கிறோம். வாருங்கள், அனைவரும் இந்த பாடலை அவரவர்களுக்கு தெரிந்த பாடத்தில் பாடி பயன்பெறலாம். கிளியே இளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கிடமே, எண்ணில் ஒன்றுமில்லா வெளியே, வெளிமுதல் பூதங்களாகி விரிந்த அம்மே, அடியேன் அறிவு அளவிற்கு அளவான அதிசயமே என்று அபிராமி பட்டர் பாடி துதித்து பரவசம் அடைகிறார்.
இந்த பாடலுக்கான அரும்பொதிவுரையை நாம் இப்போது பார்க்கலாம். கிளியே என்றால் பச்சை கிளியை போன்ற திருமேனியுடைய தேவி என்று பொருள். கடந்த பாடலேயே சியாமள பச்சை வண்ண தாயே என்று பாடியிருப்பார். ஆகவே சியாமள பச்சை என்பது கிளிப்பச்சை என்று தமிழில் இதற்கு பொருள். கிளைஞர் என்றால் அன்பர்கள், மனத்தே கிடந்து என்றால் அவர்களுடைய உள்ளத்திலே நிலை பெற்று கிளர்ந்து ஒளிரும், மேல் மேலும் சிறந்து ஒளி வீசும் ஒளியே, ஞானமாம் ஒளியே, ஒளிரும் ஒளிக்கு இடமே, விளங்குகின்ற ஒளிக்கு எல்லாம் ஆதாரப் பொருளாக இருக்கின்ற அன்னை அபிராமியே, எண்ணில் எண்ணி பார்க்கும் பொழுது அல்லது ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒன்றுமில்லா வெளியே பராகாசா என்று ஏற்கனவே அவளுக்கு லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு பெயர் உண்டு. எல்லாம் கடந்து நின்ற பர ஆகாசமே வெளிமுதற் பூதங்களாகி அந்த ஆகாசம் முதல் காற்று, தீ, நிறம், நீர், நிலம் எனும் ஐந்து பூதங்களாகி, அதாவது தற்கால தமிழில் சொல்வதாக இருந்தால் நாம் பொறியியலிலே அவைகளையெல்லாம் ஐம்பெரும் ஆற்றல்கள் என்று குறிப்பிடுவோம். ஸோ விரிந்த அம்மி ஐம்பெரும் சக்திகளாக விரிந்த எம் அன்னை அபிராமியே. அடியேனின், அழியேன் என்பது எதுகைக்காக அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. அழியேன் நின் இரக்கத்துக்குரிய அடியேனது அறிவு அளவிற்கு அளவான சிற்றறிவின் எல்லைக்கு உட்பட்ட அதிசயமே வியப்பு தருவதாகும் என்று அபிராமி பட்டர் பாடுகிறார். இப்போது பொழிப்புரையில் நாம் கி.வா.ஜ அவர்கள் எழுதிய விரிவான உரையை எளிமைப்படுத்தி இப்படி நாம் கொள்ளலாம். பச்சை கிளி போன்ற திருமேனியுடைய தேவி, நின் உறவினராகிய அன்பர்கள் மனதிலே நிலை பெற்று ஒரு காலுக்கு ஒரு கால், அதாவது நாள்தோறும் மென்மேலும் சிறந்து விளங்கும் ஞான ஒளியே, விளங்குகின்ற ஒளிக்கெல்லாம் ஆதாரப் பொருளே, ஆராய்ந்து பார்க்கும்போது எந்த தத்துவமும் ஆகாமல் எல்லாம் கடந்து நின்ற பரவெளியே, பராகாசா, ஆகாசம் முதல் காற்று, தீ, நீர், நிலம் எனும் ஐப்பெரும் சக்திகளாகி விரிந்த தாயே அபிராமி, எத்துணை பெரிய பொருளான நீ இறங்கத்தக்க அடியேனது சிற்றறிவுக்கும் வெட்டியது வியப்பை தருவதாகும். இப்போது கி.வா.ஜ அவர்கள் கலைமகளாசிரியர், வாகீச கலாநிதி, அவருடைய மொழி நடையிலே இந்த நூற்றாண்டின் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் எழுதிய குறிப்புரைகளை நாம் பார்த்து விடலாம். பெரியவர்களுக்கு தம்முடைய குறைகளே மிகுதியாக தோன்றும். அத்தனை குறைகள் இருந்தாலும் இறைவன் அவற்றை எண்ணாமல் தன்னுடைய இணையற்ற கருணையினால் ஆட்கொண்டான் என்று உருகுவார்கள். அபிராமி பட்டர் அத்தகையதொரு ஒருவர்களின் வரிசையைச் சேர்ந்தவரே. இதற்கு பெயர் சரணாகதி தத்துவம் என்று பெயர். அதாவது இறைவனுக்கு தாம் அடியார்களாக கருதி கொண்டு அவர்களை உயர்த்தி பாடுவது. பஞ்ச இந்த குறிப்பாக இந்த பாடலில் அதிசயமான கருணையில் அவளே பஞ்சபூதங்களில் ஒன்றான பூத ஆகாசம். பூதங்கள் தோன்றும் போது முதலில் ஆகாசம் தோன்றும், பின்பு வாயு தோன்றும், அப்பால் அக்னியும், பிறகு நீரும், பிறகு மண்ணும் தோன்றும். இந்த ஐந்து பூதங்களுமாக விரிந்து நிற்கிறவர்கள் அபிராமியே. இது வந்து உலகம் தோன்றிய வரலாறு என்று நம்முடைய தமிழ்ச் சான்றோர்கள் பழைய தத்துவங்களில் சித்தாந்தங்களில் எழுதி வைத்திருக்கின்ற குறிப்புரையை கிவாஜாய் படித்தருகிறார். இப்போது இந்த பாடலை பாடு பாடுவதால் வழிபடுவதால் முக்காலமும் திறன உணரும் திறன் நமக்கு உண்டாகும் என்று பல்வேறு தமிழர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை நாம் வாய்விட்டு நெஞ்சுருக பாடி மகிழலாம். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணிலொன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்களாகி விரிந்த அம்மி அடியேன் அறிவு அளவிற்கு அளவான அதிசயமே. ஆகவே இந்த பதிவை தயாரிப்பதற்கு துணை நின்ற இந்த இரண்டு புத்தகங்களையும் அதனை பதிப்பித்தவர்களுக்கும், குறிப்பாக திருப்பனந்தாள் காசிமடம் ஸ்ரீலஸ்ரீ காசிவாதி அருணதித்தபிரானின் திருவுள்ளப்படி இதற்கு விளக்க உரை தந்தது கிவாஜா அவர்களுக்கு நன்றிகள். நம்முடைய சிவில் இன்ஜினியரிங் தமிழ் டிவி வண்டி பைதாவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாருங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அதுதான் நமக்கு மென்மேலும் ஊக்கத்தை தரும் என்பதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பணிவாக குறிப்பிட்டுக் கொண்டு, இப்போது நீங்கள் பார்ப்பது தை அமாவாசை என்று அபிராமி பட்டருக்கு அன்னை அபிராமி தன்னுடைய கணையாழியை கழற்றி வீசி நிலவை வரவழைத்த அந்த அரிய காட்சியை தான் பார்க்கிறீர்கள். இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செய்யலாம். அடுத்த பதிவிலே நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதிசயமான கருணை என்ற தலைப்பிட்ட கன்னிகைகளுக்கு நல்ல வரன் அமையும் என்று நம்பப்படுகிற ஒரு பதிவைத்தான் நாம் பார்த்து மகிழ இருக்கிறோம். காத்திருங்கள். அதுவரை வணக்கம், நன்றிகள்.